என் செல்ல குழந்தையே, ஒருவருக்கு அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது. யாருக்கு என்றதும் உன் அம்மா உன்னிடம் சொன்னதும், என் பிள்ளை நீ என் மீது நீ கோபம் பட்டாலும் பரவாயில்லை, என் மீது வருத்தம் கொண்டாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு அழிவை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இவர்களுக்கான அழிவு நேரம் எதற்காக தொடங்கியது, யாரால் தொடங்கியது, என்ன காரணத்திற்காக இப்போது இவர்களுக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதையும் உன் வராகி அம்மா நான் உனக்கு விளக்கமாக சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் ஒவ்வொன்றும் உன்னை எந்த அளவிற்கு வேதனையின் உச்சத்திற்கு அழைத்து சென்றது என்பதையும் உன் அம்மாவாக நான் அறிந்தேன். உனக்கு அழிவை ஏற்படுத்த வேண்டும் என்று இன்று இங்கு எத்தனையோ பேர் செய்த சூழ்ச்சிகள் என்ன தெரியுமா என்பதையும் நான் அறிந்தேன் அல்லவா? எப்படியாவது உன்னை அழிக்க வேண்டும் என்று, எப்படியாவது உன் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்க வேண்டும் என்று இவர்கள் எடுத்து வைத்த ஒவ்வொரு முயற்சிகளும் பல நேரங்களில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது, மிகப்பெரிய வெற்றி இவர்களுக்கு கொடுத்தது. அது உண்மைதான். இந்த நேரத்தில் உனக்காக இந்த வாழ்க்கையில் நீ என்ன பெற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை சரியாக நீ பெற்றுக்கொள்ள நீ இந்த அம்மா என்னை தேடி வந்திருக்கின்றாய். அம்மா, நான் பட்ட கஷ்டங்கள் ஏராளம், நான் பட்ட துன்பங்கள் ஏராளம், இதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை தாருங்கள், கொடுக்க மாட்டாயா என்று எனக்கு அழிவு காலத்தை உருவாக்க இவர்கள் சுற்றி சுற்றி திட்டம் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் முடிவு கட்ட ஒருவருக்கு அழிவு காலத்தை உன் அம்மா தொடங்கிவிட்டேன். இவ்வளவு நாளும் அவர்கள் சந்தோஷமாக இருந்ததெல்லாம் போதும், இதற்கு மேலும் அவர்களை இப்படியே விட்டுவிட முடியாது. இதற்கு மேலும் அவர்களுக்கு தான் தண்டனையை கொடுக்காமல் இருந்து விட்டோமானால் அவர்கள் இன்னும் உன் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி விடுவார்கள். என் பிள்ளையின் அடுத்தவர்களுக்கு தானே அழிவு காலத்தை ஏற்படுத்தியிருக்கிறாய், இவர்களுக்கு அழிவு காலத்தை ஏற்படுத்தினால்தான் எதற்காக வருத்தப்பட போகிறேன்? இவர்களுக்கு அழிவு காலம் ஏற்பட்டால் நான் ஏன் வருத்தப்பட வேண்டும்? இதற்காக எல்லாம் ஒருபோதும் என் பிள்ளை நீ வருத்தப்படுவது கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் எதற்காக உன் மீது கோபப்பட போகிறேன் என்று சொன்னேன் அல்லவா? என் பிள்ளை நீ கேட்கிறாய், சில நேரங்களில் எப்படிப்பட்ட மனநிலை கொண்டவள் என்று தெரியுமா? உனக்கு கஷ்டங்களையும் கொடுக்கின்றவர்கள் கூட நீ அதிகமாக இரக்கப்படுவாய். உனக்கு யாரெல்லாம் துன்பங்களை கொடுத்தார்களோ அவர்களுக்காக மிகுதியான நீ மனதில் பிறக்கின்றாய். வேண்டாம் அம்மா, நான் அவர்கள் செய்ததெல்லாம் செய்ததாக இருக்கட்டும், இனி நடந்ததை மாற்ற முடியாதல்லவா, அவர்களாவது நிம்மதியாக இருக்கட்டும் என்று நினைக்கின்ற என் குழந்தை இப்படி பல முறை உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவருக்கு நீ மன்னிப்பு கொடுக்க நினைத்தால்தான் இன்று உன் வாழ்க்கை இத்தனை கேள்விக்குறியாக இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா சொல்கிறார் என்பது உனக்கு புரிகின்றதா? நீ கொடுத்த மன்னிப்பு இன்று இவர்களை நீ நல்ல நிலையில் கொண்டு வந்து நிற்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்காக என்னெல்லாம் நடக்கிறது, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தியிருக்கிறது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் நான் இருக்கின்ற இந்த தருணங்கள், நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் என்று இவை எல்லாமே உன்னை சுற்றி வந்து வந்து உனக்கு என்னென்ன கொடுக்க நினைக்கின்றதோ அதை சரியாக கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. உனக்கு துரோகத்தை செய்தவர்களுக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் வேதனையை கொடுத்தவருக்கும் அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது. இதை இப்போதே உன்னுடைய மனதிற்குள் நீ பதிய வைத்துக்கொள். ஆனால் அது யார் என்பதுதான் உனக்கு குழப்பம் என்றால், ஒருவரா இருவரா சுற்றி சுற்றி பழகிய அத்தனை பேருமே நமக்கு துரோகங்களை தானே செய்கிறார்கள் என்று என் பிள்ளை நினைக்கின்ற பிள்ளை எந்த நேரத்திலும் நான் வாழ்க்கையின் நன்மைகளை தருவதற்கு இவர்கள் யோசிக்கவில்லை. அப்படியானால் இனிமேல் என் பிள்ளையே என்னவாக இந்த வாழ்க்கை இருக்க வேண்டும், என்னவாக இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் கொடுக்க வேண்டும் என்று என் குழந்தை நீ யோசிக்கின்ற இந்த நேரத்தில் உன் அம்மா கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி உனக்கு துன்பங்களையும் இன்னல்களையும் கொடுத்து உன்னை அழிவை நோக்கி அழைத்து செல்ல இப்போது நினைத்தவர்களுக்கு அம்மா அழிவு காலத்தை தொடங்கியிருக்கின்றேன் என்றவுடன் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாராக இருந்தாலும் உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்தவர்கள் எத்தனை பேராக இருந்தாலும் அவர்களுக்கு இப்போது அழிவு காலம் என்றால் இத்தனை காலம் நீ பட்ட கஷ்டங்களை பார்த்து மகிழ்ச்சியோடு இருந்தார்கள் அல்லவா? நீ படுகின்ற துன்பங்களைக் கண்டு இவர்கள் மகிழ்ச்சியோடு அடைந்தார்கள் அல்லவா? இனிமேல் இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து இந்த வாழ்க்கை உனக்கென கொடுக்க நினைக்கின்ற விஷயங்களை மட்டும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் இனிமேல் உன்னை சுற்றி நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்கு தான் என்பதையும் சரியாக புரிந்து கொள்வாய். நான் இருக்கின்ற இந்த நேரங்களில், நான் இருந்து உனக்கு வழி நடத்துகின்ற இந்த தருணங்களில், இந்த சூழல்கள் எப்போதுமே என் பிள்ளையை நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றவர் கொடுக்காதவர் ஒருபோதும் நம் வாழ்க்கையில் நன்றாக இருந்துவிட மாட்டார்கள். அடுத்தவர்களுக்கு வேதனைகளை கொடுப்பவர்கள் நம் வாழ்க்கையில் நல்ல நிலையை எட்டிவிட மாட்டார்கள். இவர்களுக்கு இந்த வாழ்க்கை ஏதாவது ஒரு நிலையில் அவர்கள் அடைய வேண்டிய துன்பங்கள் நிச்சயமாக கொடுக்கும். அப்பேற்பட்ட நிலையை இந்த தெய்வம் உனக்காக செய்யும் என்பதை மறந்து விடாதே. நீ நினைப்பாய் அல்லவா, அம்மா என்னை வேதனைப்படுத்தியவர்களுக்கும் என்னை கண்ணீர் சிந்தவதற்கும் அங்கே இருக்கின்றார்களே, நீ எதற்காக என்னை மட்டும் இப்படி ஒரு நிலையில் வைத்திருக்கின்றாய் என்று என் பிள்ளை நீ வருத்தப்படுவாய் அல்லவா? அதற்காகத்தான் உன் அம்மா வராகி அம்மா இந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இத்தனை காலமும் உனக்கு துன்பங்களை கொடுத்துவிட்டு உன்னிடத்தில் அத்தனை பலன்களையும் பெற்றவர்கள் அல்லவா? இவர்கள் உனக்கு வேதனைகள் கொடுத்தாலும் அத்தனை நல்ல பலன்களையும் இவர்கள்தான் அடைந்திருக்கார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த நிலையிலும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியாதவர்கள் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை தரக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். எல்லோரும் சந்தோஷமாக இருக்கும்போது அடுத்தவருக்கு கெடுதல் செய்ய நினைக்கின்ற இவர்களுக்கே இந்த வாழ்க்கை இத்தனை மகிழ்ச்சி இருக்கிறது. அப்படி என்றால் என் பிள்ளையே, உனக்கு கொடுக்காமல் என்ன, சர்வ நிச்சயமாக உனக்கான சந்தோஷம் உன் கைகளில் இருக்கின்றது என்று உன் அம்மா சரியான நேரத்தில் உன்னிடத்தில் ஒப்படைக்க வந்திருக்கிறேன் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருந்து கொடுக்கின்ற எல்லாம் என்றும் என்றென்றும் உன்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்குள் இருக்கின்ற மகிழ்ச்சி எப்போதும் உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். கொடுப்பவர்களுக்கு கஷ்டங்களை கொடுப்பவரும் வேதனைகளை கொடுப்பவரும் தீர்மானிப்பது கிடையாது. என் பிள்ளை, என் பிள்ளையே, உனக்கான வெற்றியை தேடிக்கொள். உனக்கான சந்தோஷத்தை நிறைவாக பெற்றுக்கொள்ள நீ துணிந்து விட்டால் அதுவே போதும்.
என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதையும் நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். என் தங்க பிள்ளையே கொடுத்திட்ட சந்தோஷங்களும் என் குழந்தை கொடுத்திட்ட நன்மைகளும் என்றும் என்றென்றும் உன்னை தேடி வரத்தான் செய்யும். இனிமேல் எதற்காகவும் என் குழந்தை நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. இனி என்ன நடந்தாலும் அதற்கு என் பிள்ளை நீ கண்ணீர் வரக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற உனக்கு தருவது நிச்சயமாக நல்வழிப்படுத்த வேண்டும். அம்மாவின் அன்பும் ஆசீர்வாதமும் தன்னுடைய பிள்ளைக்கு நிச்சயமாக முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதையும் என்னுடைய விருப்பமாக இருக்கின்றதல்லவா? அப்படி இருக்கும்போது என் பிள்ளை இனிமேல் எந்த நிலையை கண்டும் நீ வருத்தப்படாதே. நான் அம்மா நம்மை கண்டுவிட்டாலே போதும், நமக்குள் தைரியம் வந்துவிடும் என்பதை நீ நம்பு. என் பிள்ளையே, என்னை கண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான முழு மன மகிழ்ச்சியையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் நீ உறுதியாக இரு. யார் இருக்கிறார்கள் யார் இல்லை என்பதை பற்றி எல்லாம் இப்போது உனக்கு கவலை வேண்டாம். என் பிள்ளையே, யாராக இருந்தாலும் உன் வாழ்க்கையில் யார் இல்லை என்றாலும் நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் உன் நினைவில் வைத்துக்கொள். நான் இருந்து உனக்கு கொடுக்க வேண்டிய வெற்றிகள் என்றும் என்றென்றும் முழுமையாக உன்னுடைய மனதிற்குள் நிலையாக நிற்கும். இந்த அம்மாவின் என்றுமே உனக்கு எப்போதும் ஆசிர்வதித்து கொண்டே இருப்பேன். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் எல்லாம் நிரந்தரமாக என் பிள்ளைக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.